மா மா மா, காதுலயே வாங்காத மாதிரி உட்காந்துருப்பீங்க.
என்ன என்ன?
நானே மில்லுக்கு போய் அரைச்சிட்டு வர்றேன் மிளகாத்தூள் இதுவும் அரிசி.
ஆ,
நீங்க இப்படி தடத்துல உட்காந்துட்டேன்னு நான் எப்படிதான் போறது?
தடத்துலையா? வீட்டுக்குள்ளதாம்மா உட்காந்துருக்கிற.
அப்புறம் வெளியில போற வாசல் எப்படி குறுக்க வாட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க?
தடம்னா வீதியா பாதையா இல்லை காட்டுலையா? நான் சிவனேன்னு உட்காந்துருக்குறேங்க. இது ஏமா இல்லாதையெல்லாம் பேசி என்னை வம்புக்கு இழுத்துக்கிட்டே இருக்கிற?
அட இதுல எப்படி போறது நானே?
கால் உனக்கு இருக்குதுல்லம்மா, காலு காலில் போ.
ஆமா, காலில் தான் போவாங்க, இப்ப தலையாலேயே போவாங்க.
உன் காலில்
நான் என்ன காரைக்கால் அம்மையாரா தரையாலே அப்படியே நடந்து போய் சிவன் அடைஞ்ச மாதிரி
எப்படி பாரு, எப்படி பாருங்க கேட்குறியா? உங்களோட காலில் போ. ஏன் கன்றாவதியா இருக்குது?
காலில் இப்படி ஏறி மிதிச்சுக்கிட்டு போறதா நான் கேட்கறேன். கொஞ்சம் தள்ளி உட்காந்துருந்தா தான் நான் போய் போக முடியும். நடு இதுல உட்காந்துட்டு போனா எப்படி போறது? தாண்டி போறதா?
தள்ளி நான் ஆறை போய் தள்ளி வந்து இங்கே உட்கார்றதம்மா, தள்ளி விட்டுட்டு வந்து. ஏம்மா என்னோட எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ற?
ஓ, இன்னைக்கு எகத்தால ரொம்ப ஜாஸ்தியா போயிருச்சு.
ஆமா,
யார போய் தள்ளிட்டு வர்றதுன்னு கேக்குறீங்க.
நான் ஆக்கி போட்டு நீங்க நீங்களே இவ்வளவு இருந்தா எனக்கு எவ்வளவு இருக்குன்னு ஒரு நிமிஷம் நல்லா யோசனை பண்ணி பாரு.
ம்,
நான் ஆறு எந்த பரம்பரையில் வந்தவ, எனக்கு எவ்வளவு இருக்குன்னு இன்னும் சாவரம் எனக்கெல்லாம் அப்படியே அப்படி மண்டைக்குள்ள இருக்கும். அதையெல்லாம் நீ யோசிச்சுட்டு அங்கிட்ட பழம் பேசு.
சரி, தடத்தை குறுக்காட்டிட்டு இருந்தா நீங்க தான் முன்னாடி உட்காந்துருக்கிறீங்க. நீங்க போய் அரைச்சிக்கிட்டு வாங்க, எனக்கு வேற வேலை இருக்கு, நான் போய் வேற வேலையை பாக்குறேன்.
ஆ ஆ சரி, போயிட்டு வா, போயிட்டு வா.
இந்தாங்க, நீங்க போயிட்டு வாங்க. நான் போயிட்டு வாங்க, நீங்க போயிட்டு வாங்க, நான் போய் என் வேலையை பாக்குறேன்.
சரி, உனக்கு வழிதானே விடணும், என்னை தாண்டி போமா.
ஆ, தாண்டி போகணும்.
ஆ
அம்மா, யாராவது காலை தாண்டுவாங்களாம்மா?
சரி, காலை எடுத்துக்கிறேன். ஆ போம்மா, போ சாமி, போயிட்டு வா.
இது என்ன, நான் போய் வேலையை பார்க்கறதா இல்ல உங்களோட விளையாடுறதா?
ஐயோ,
காலங்காத்தால வேலை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
அட நம்மளுக்கு என்ன விளையாடுற வயசா?
ம்.
காலை எடுத்து போடு, ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கிட்டா அப்படி அகலமாக நீ டக்குன்னு போயிடலாம்ல, அதுக்காக சொன்னம்மா.
பாருங்க, நல்லா யோசிச்சுங்க, உங்க சேஃப்டியை பார்த்துங்க. தாண்டறதுன்னா எனக்கு புதுசு இல்லை, நாளா தாண்டிடுவேன்.
அப்படியா?
ஏதாவது எடறி கிடறி விழுந்துட்டா உங்க சேஃப்டியை நீங்க பாத்துங்க, அவ்வளவுதான்.
ஆ ஆ சரி சரி சரிம்மா. ஆ சரி, தாண்டு தாண்டு தாண்டு. இப்போ நல்லாவே தாண்ட, தாண்டு பார்க்குறேன்.
அவ்வளவுதானே?
ஆ தாண்டு, ஆ தாண்டு தாண்டு.
தாண்டறேன் இருங்க. அவ்வளவுதானே?
ஆ ஆ.
இருங்க, சும்மா எனக்கு தாண்டறேன். அப்படியே ஏறி தாண்டிட்டு போறேன். ஆளை பாரு.